இந்த வீடியோவில் பர்வதமலை மல்லிகார்ஜுனர் கோயிலை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம்.
போகலாம், திருவண்ணாமலை நடந்துடலாம்.
எங்கள் பிளானே அதுதான். இந்நேரத்துக்கு இறங்கியிருந்தா ஸ்ட்ரைட்டாக திருவண்ணாமலை போகும்போது போ போகும்போது மோட்ரு எங்கேனா போட்டிருப்பாங்க.
எப்படியும் இங்கேருந்து இறங்குறதுக்கு ஈவினிங் ஆகிடும்.
அழகாக குளிச்சுட்டே திருவண்ணாமலை போவோம்.
ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி ஆகிடும்.
இறங்குறதுக்கு.
ஆ, ஓப்பனில் தான் இருக்குது வீடியோ.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோயில் கடல் மட்டத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரத்தில் இருக்குது. இந்த கோயிலுடைய முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சிவன் கோயிலையும் இல்லாத மாதிரி இந்த கோயிலில் நீங்கள் கருவறைக்குள்ளே போயிட்டு நீங்களே சிவலிங்கத்துக்கு உங்கள் கையில் கொண்டு வந்த பூஜை பொருளை நேரடியாக நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். இது மோஸ்ட் ப்ராப்ளி எந்த கோயில்லையுமே இல்லாத ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோயில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நன்னன் என்ற குறுநில மன்னனால் கட்டப்பட்ட ஒரு மலைக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற போலூர் வட்டத்துக்கிட்ட இருக்கிற தென்மாதிமங்கலம் என்ற கிராமத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு மொத்தம் ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, தென்மாதிமங்கலம் வழியாக போனீங்கன்னா படிக்கட்டு பாதைகள் வழியாக நீங்கள் மேலே ஏறலாம். அப்படி இல்லைன்னா கடலாடி கிராமத்து வழியாக வந்தீங்கன்னா மலையில் ஏறுற மலைப்பாதை வழியாகவும் ஏறலாம். மொத்தம் ரெண்டு வழி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு வழியுமே ஆஃபே மார்க்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றா ஜாயின் ஆகிடும். இந்த மலையேற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோயில், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கப்புறம் சப்த கன்னிகள் கோயில் இருக்குது. ஸோ இந்த எல்லா கோயிலையும் வழிபட்டுட்டு முதல்ல நீங்கள் இந்த மலையேற ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மலையேற ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பாதைகள் வரும். அதுவே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் வரும். அதை ஏறி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பாதைகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கருங்கல் பாதையில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ மொத்தமாக இந்த மலையேற்றம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மூணு மணி நேரத்துலேருந்து மூன்றரை மணி நேரம் வந்து உங்களுக்கு ஏறுறதுக்காகவும் இறங்குறதுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஸோ இந்த கருங்கல் பாதையை முடிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஆஃபே மார்க் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டவாள பாதைன்னு வரும். இந்த தண்டவாள பாதை பார்த்தீங்கன்னா நடுவில் கம்பி மாதிரி இருக்கும். அதை பிடிச்சிட்டு ரெண்டு சைடில் ஏற இறங்குற மாதிரி வந்து வழி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடபார பாதை வந்துடும். ஸோ அந்த கடபார பாதையில் நீங்கள் ஏறி போயிட்டு மேலே போனீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாய படிக்கட்டுகள்னு சொல்லுவாங்க. ஸோ படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஆகாயத்தில் ஏறுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் தரும். ஸோ அதை ஏறி போனீங்கன்னா நீங்கள் ஈஸ்வரன் நேராக போய் பார்க்கலாம். இன்றளவும் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து வழிபடுறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி டைமில் நீங்கள் நைட்டில் ஏற போனீங்கன்னா நிறைய சித்தர்களை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்களும் இந்த கோயிலை வந்து ஒரு தடவை பாருங்கள். ரொம்பவும் அழகான மலை கோயில்.
இந்த மலை ஏறுறதுக்கு முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா, ஒன்று மிட் நைட்டில் ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் மலை உச்சியிலேருந்து நீங்கள் சன்ரைஸை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த மலை உச்சியிலேருந்து நேராக நீங்கள் திருவண்ணாமலை மலையே நேராக பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா ஆஃப்டர்நூனில் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா ஈவினிங் வந்து சன்செட் பார்க்கலாம். ஸோ மலை உச்சியிலேருந்து இந்த சன்ரைஸ் சன்செட் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஸோ எல்லோரும் ஒரு தடவை அந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்பவுமே அழகான கோயில்.
எப்படி இருக்கிறது?
ம் இன்பமாக இருக்கிறது ஐயா.
எப்படி இருக்கிறது?